வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து சில பதிவுகளை பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஞாயிற்றுக்கிழமை விரதம். ஞாயிற்றுக்கிழமை விரதம் புத்திர தோஷம் உள்ளவர்கள், புத்திர சோகம் உள்ளவர்கள் இருக்க வேண்டிய விரதம். ஞாயிறு சூரிய கிரகத்துக்கு உரிய நாள். சூரியனுக்கு அதிபதி சிவன். அதனால் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருப்பவர்கள் சிவனுக்கு பூஜை செய்து விரதம் இருக்க வேண்டும். ஜாதகத்தில் சூரிய கிரக தோஷம் உள்ளவர்களும் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருக்கலாம். ஜாதகத்தில் சூரிய திசை நடப்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருக்கலாம். ஐப்பசி மாதம் பிறந்தவர்களுக்கு சூரியன் நீசம். ஆகையால் ஐப்பசி மாதம் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயத்திற்கு முன்னால் குளித்து ஆசார அனுஷ்டானங்களை முடித்து வெண்மையான உடைகளை அணிந்து சூரிய வணக்கம் செய்ய வேண்டும். அதன் பிறகு சிவன் கோயிலுக்கு சென்று செந்தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வெண்பொங்கல் நிவேதனம் செய்து தீபாராதனை செய்ய வேண்டும். சிவத்தோத்திரம் செய்துவிட்டு நவகிரகங்களை சுற்றி வலம் வர வேண்டும். சூரிய கிரக பரிகார தோத்திரத்தை பாடுவதால் நன்மை கிடைக்கும். ஏழைகளுக்கு இயன்ற அளவு கோதுமை தானியத்தை தானமாக தர வேண்டும். சூரிய கிரக தோஷம் உள்ளவர்கள் மாணிக்கம் மோதிரம் அணியலாம். இதனால் புத்திர தோஷம் நீங்கும். சூரிய கிரக தோஷங்கள் நீங்கி புகழ், செல்வம், அரசு ஆதரவு ஆகியவற்றை கிடைப்பதற்கு ஞாயிற்றுக்கிழமை விரதத்தை ஆதி விரத, அதாவது ஆதி வார விரதம் என சொல்வதும் உண்டு. அப்போ முதல் விரதம் என்ன, அது ஞாயிற்றுக்கிழமை விரதம் நம்ம விளங்கம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு கிழமைக்கும் உரித்தான விரதங்களை தெரிந்து கொண்டு விரதங்களை கடைபிடிக்கும் போது நமக்கு கிடைக்கும் பலன், நமக்கு தேவையான பலன், அதை நோக்கி நாம் இருக்கும் விரதம், இது எல்லாம் சேரும்போது நன்மைகள் கிடைக்குங்கிறத நம்ம உணரலாம். வாழ்க வளமுடன்.